திமுகவுடைய வெற்றி வேட்பாளர் பட்டியலை உங்கள் முன்னாடி நான் இப்போ பெருமையோடு அளிக்கிறேன். Vadachennai doctor Kalanidhi Veerasamy M S F R C S. Then Chennai முனைவர் த சுமதி என்கிற Thamizhachi Thangapandian M A MPhil P H D. மத்திய சென்னை திரு தயாநிதி மாறன் பிஏ. Thiruperumbudur Thiru T R Baalu B S C L C E. Arakkonam S Jagathrakshakan M A. Vellore T M Kathiranand BCom M B A. Dharmapuri Ah Mani BCom B L. Tiruvannamalai C N Annadurai BCom. Arani M S Dharanivendhan. Kallakurichi Thே Malaiyarasan M Com. Salem T M Selvaganapathi M A L L B. Erode K E Prakash B A. Nilgiri Ah Raja B S C B L. Kovai முனைவர் கணபதி ப Rajkumar M A L L B P H D. Pollachi K Eswarasamy. Perambalur Arun Nehru M S. Thanjavur ச Murasoli B S C L L B. முரசொலியே நிற்குதுங்க. தஞ்சாவூர் ச Murasoli B S C L L B. Theni Thanga Tamilselvan M A. Thoothukudi Thirumathi Kanimozhi Karunanidhi M A. Tenkasi doctor Rani Srikumar M B B S M D. இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய பட்டியலில் புதியவர்கள் பதினோரு பேர், பெண்கள் மூன்று பேர், பட்டதாரிகள் பத்தொன்பது பேர், முதுநிலை பட்டதாரிகள் பன்னெண்டு பேர், முனைவர் ரெண்டு பேர். ஆக இவர்களையெல்லாம் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொண்டு இந்த பட்டியலை இன்றைக்கு இங்கே வெளியிட்டிருக்கிறேன். அதை காப்பாற்றி தருவீர்கள் நம்பிக்கை எனக்கு நிரம்ப இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.